அடுத்த பாய்ச்சலுக்கான எட்டு புதிய அறிவிப்புகளை இந்த மேடையில் உங்க முன்னாடி வெளியிடுவதற்கு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். முதலாவது அறிவிப்பு, திண்டுக்கல் மாநகராட்சி பகுதிகளில் சாலை, தெருவிளக்கு, குடிநீர் போன்ற அடிப்படை வசதிகள் பதினான்கு கோடியே இருபது லட்சம் ரூபாய் செலவில் மேம்படுத்தப்படும். இரண்டாவது அறிவிப்பு, திண்டுக்கல் மாநகராட்சியில் இப்ப இருக்கக்கூடிய பழைய பாதாள சாக்கடை மற்றும் சுத்திகரிப்பு நிலையம் எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சீரமைக்கப்படும். மூணாவது அறிவிப்பு, பழனி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் புனித தீர்த்தலங்களான இடும்பன்குளம் மற்றும் சண்முகா நதி ஆறு கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்படும். நாலாவது அறிவிப்பு, புதிதாக தொடங்கப்பட்டிருக்கக்கூடிய நத்தம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கு பதினெட்டு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கட்டடம் கட்டப்படும். ஐந்தாவது அறிவிப்பு, அதிக அளவில் முருங்கை பயிரிடுற பயிரிடப்படுற ஒட்டஞ்சத்திரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மார்க்கம்பட்டியில் உலகத்தரத்திலான முருங்கை ஏற்றுமதிக்கான பதப்படுத்து தொழிற்சாலை ஏழு கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்படும். ஆறாவது அறிவிப்பு, கொடைக்கானல் மலைப்பகுதிக்கு வர்ற சுற்றுலா பயணிகளுக்கு நூறு ஏக்கர் பரப்பளவுள்ள அனைத்து உட்கட்டமைப்பு வசதிகளோடு கூடிய உலகத்தரம் வாய்ந்த சுற்றுலா முதலீட்டு பூங்கா கொடைக்கானல் வட்டம் வில்பட்டி ஊராட்சியில் சிப்காட் மூலமாக அமைக்கப்படும். ஏழாவது அறிவிப்பு, கண்வழி கிழங்கு உற்பத்தியில நம் நாட்டிலேயே தமிழ்நாடு தான் முன்னணியில் இருக்கு. பெரும்பாலும் ஏற்றுமதி செய்யப்படும் இந்த பயிருக்கு நிலையான நியாயமான விலை கிடைக்க சம்பந்தப்பட்ட ஒன்றிய அரசு துறையோடு இணைஞ்சு நடவடிக்கை எடுக்கப்படும். எட்டாவது அறிவிப்பு, ஒட்டன்சத்திரம் நகராட்சியில் அதிகமாக குடியிருப்புகள் உள்ள பகுதிகளில் பதினேழு கோடி செலவில் புதிய கழிவுநீர் கால்வாய் அமைக்கப்படும்.